திறமைகளை நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வேண்டாம்.
கடன் கொடுக்க வாய்ப்புகள் வரும்.
மிகப்பெரிய நிதி டீலுங்க கண்டிப்பா நீங்க தவிர்த்துறது நல்லதுங்க. நண்பர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் எந்த
நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம்.
இன்றைய தினம் சொல்லலாம்.
நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், நம்ம எப்படி இருந்தா நல்லது, எப்படி இருக்கக்கூடாது, இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா நம்ம இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடங்க. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறைங்க. இன்றைய தினத்திற்கான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார் மற்றும் புதனும் இணைந்து காணப்படுகிறார். இந்த எட்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த கிரக அமைப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு மௌனம் காத்து நீங்கள் ஓய்வெடுத்தால் இன்றைய தினத்தை மிகச்சிறப்பானதாக மாற்ற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. அது யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொடுப்பாங்க, உங்களுடைய நண்பர்கள் கொடுப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மனதில் புதிய ஊக்கம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவே அமைப்பெறுவீர்கள். அவர்களுடைய ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு கை கொடுக்கக்கூடியது அமையுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைக்கு உங்களுடைய திறமைகளை நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்கள் உங்களது புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளாமல் பழைய உங்களது அனுபவங்கள் மூலமாக நீங்கள் உங்களது காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் புதிய முயற்சிகள் மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இதனால் நீங்கள் உங்களது காரியங்களை திறமையாக வெளிப்படுத்தி உங்களது திறமையை மற்றவர்களிடம் காட்டி மிகச்சிறந்த பாராட்டுதல்களை நீங்கள் பெற முடியும். காரிய வெற்றிகளையும் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் குழந்தை பருவத்தில் என்னென்ன செய்ய விரும்புனீங்களோ அது எல்லாத்தையுமே செய்ய இப்பவும் விரும்புவீங்க. மனசுல சில சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையா மௌனம் காப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்புங்க. யாரையும் நம்பி நீங்க பஞ்சாயத்துக்கள் இயக்கி இறங்காதீங்க. யாருக்கும் நீங்க இன்றைய தினம் கருத்துக்கள் சொல்ல வேண்டாம். இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் கூட கருத்துக்கள் பதிவிடுவதை தவிர்ப்பதுதான் நல்லதுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமா என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க யாருடன் வாக்குவாதம் செய்ய வேணாங்க. நாவடக்கம் முக்கியம். மத்தவங்க என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும். இன்னும் இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நல்ல நேரம் வரும். அப்பொழுது நீங்கள் உங்களது கருத்துக்களை தாராளமாக வெளியிடலாம். இன்றைய தினம் நீங்கள் அதில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இப்ப நீ என்ன பேசினாலும் மத்தவங்க அதை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு தேவையில்லாத சில டென்ஷன் தான் இருக்கும். அதனால இன்னைக்கு நீங்க முழுசா ஓய்வு எடுக்க வேண்டிய நாளுங்க. நீங்க மத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு கவனிச்சுக்கிட்டு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீ உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்க கவனிச்சுக்கிட்டு நீங்க ஃபுல்லா ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுல உங்க நேரத்தை செலவிடுறது மிகவும் நல்லதுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு உடம்ப எப்படி நம்ம செல்போனை ரீசார்ஜ் பண்ணும்போது நம்ம எந்த ஃபோனும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி நீங்க ரெஸ்ட் எடுக்கும்போது எந்த விதமான சிந்தனைகளும் மனசுல வேணாங்க. இன்றைய தினம் உங்களது மனசுல சில சிந்தனைகள், குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் எந்த சிந்தனையும் தேவையில்லாமல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வழக்கமான பணிகளை மட்டும் நீங்கள் வழக்கம் போல மேற்கொள்ளலாம். ஓய்வுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மிகச்சிறந்த ஓய்வு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இறை வழிபாடு மூலமாகவும் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் கோபத்தையும் கட்டுப்படுத்தியாக வேண்டும். தியானம் மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு அதுக்கு கை கொடுக்கும். எனவே இன்றைய தினம் இதை செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது விலையுயர்ந்த பொருட்கள் ஏதாவது நீங்கள் வெளியில் சொல்ல கொண்டு செல்ல வேண்டியிருந்தால் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். மிகப்பெரிய நிதி டீலிங், அதாவது பணம் பரிமாற்றங்கள் போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. புதிய முயற்சிகளில் எதுவும் இறங்க வேண்டாம். இதை மட்டும் கடைபிடித்தால் இன்றைய தினம் மிகச்சிறந்த இனிமையான தினமாக கண்டிப்பாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கள் மட்டுமல்லாமல் உங்களது நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடம் அனுசரித்து செல்லுங்கள். கனிவுடன் பேசுங்கள். சிரித்த முகத்துடன் இருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். என்ன ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் நீங்கள் உங்களது என்ன டென்ஷன் பண்ணாலும் சற்று சிரிச்சுக்கிட்டு அமைதியா சற்று புன்னகை மட்டும் செஞ்சுட்டு அமைதியா இருங்க. அதுதான் இன்னைக்கு உங்களுடைய சிறந்த ஒரு மருந்தாக அமையும். இன்றைய தினத்திற்கான வெற்றி ரகசியமும் அதுதாங்க. அதனால நீங்க இன்னைக்கு அதை மட்டும் செய்யுங்க. தாராளமா நல்ல பலனை நீங்க பெற முடியும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாத்தணும்னு இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்னைக்கு முக்கியமா நீங்க யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை நம்பி யாரையும் நம்பி நீங்க கடனும் கொடுக்க வேண்டாம். மிகப்பெரிய நிதி டீலுங்க கண்டிப்பா நீங்க தவிர்த்துறது நல்லதுங்க. எந்த விதமான ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ அல்லது உங்களை நண்பர்கள் நம்பி சில பொறுப்புகள் கொடுக்கறதோ மிகப்பெரிய பொறுப்புகள் கொடுக்கறதோ வேண்டாங்க. சிலர் வந்து உதவி தர உதவி தரேன், ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு சில நண்பர்களை ஏமாத்திட வாய்ப்புகள் இருக்கு. சில நண்பர்கள் ஸோ அதனால நீங்க சற்று கவனமாக இருங்க. உங்க வேலைகளை முடிஞ்சாலும் நீங்களே செய்யுங்க. இல்லைன்னா ஒரு இரண்டு நாட்கள் தள்ளி போடுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உண்டு. நண்பர்களே, இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி மற்றும் தன வரவுகள் எல்லாமே, காரிய தாமதம் நீங்குதல் போன்ற எல்லாமே உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது நிதானம் மற்றும் மௌனம். இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. நம்ம துலாம் ராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களுக்கு உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு அரசு வழியில் ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சற்று அலைச்சல்கள் ஏற்படலாம். காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றிகரம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. வியாபாரிகள் இன்னைக்கு தொழிலில் சில முக்கியமான முதலீடுகளோ அல்லது முடிவுகளோ எடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. நீங்க இந்த அன்னைக்கு எதுவுமே எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி முடிவெடுத்த வேண்டாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைய இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்கிறது இருக்கிறது அவசியங்க.
குறிப்பாக உங்களுடைய அலுவலக வேலைகளில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாகவே அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுடைய முக்கியமான உறவுகள் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சற்று பொறுமையுடன் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அப்படிதான். இன்னைக்கு உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் கூட நீங்கள் சற்று விட்டு கொடுத்து செல்றதாங்க நல்லது. ரெண்டு பேருமே எதிர் முதிருமான நின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு உறவுகள் மேம்படாது. கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை இன்னைக்கு தருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களோட நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையுங்க. அதனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி விடுங்க. மேலும் லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் ஏன் பிடிக்கலைன்ற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக் மூலமாக நமது வீடியோவை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Have a wonderful day.